The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
நேருவே முதலமைச்சர் குடும்பத்துக்கு உண்மையாக விசுவாசமாக இல்லை. நீங்கள் Annamalai க்கு சவுக்கு சவுக்கு சங்கர்கிட்ட நீங்கள் மூணு வருஷமாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காருங்க. எப்படி பேசிகிட்டு இருக்காருன்னா, அரசு விஷயங்களை, கேபினட் விஷயங்களை கசிய விடுறாரு.
கசிய விடுறாருன்னு.
ஏன் கசிய விடுறாருன்னா, நீங்கள் மீடியாவில் ஒரு பெரிய ஒரு Politics இருக்குது, உன்னை பற்றி எந்த செய்தியும் வராது, ஆனால் நீ எனக்கு சோர்ஸாக இருக்கணும்.
Annamalai க்கு கே நேரு தலைமையில் எல்லா திமுக அமைச்சர்களும் கப்பம் கொட்டுறாங்க அப்படின்றீங்க.
எல்லாம் இல்லை, வருமானம் வரக்கூடிய அமைச்சர்கள்
அதுக்கு தலைமை வந்து கே நேருன்றீங்க.
கே நேரு தான் வசூல் பண்ணி கொடுத்துருக்காருன்னு Audio விஷயம் அவர் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிந்த பிறகு தான் நீங்கள் முதலமைச்சரும் இளைய அமைச்சர் ரெண்டு பேருமே நேருவாக இப்படி பண்ணிட்டாருன்னு ரொம்ப வேதனைப்படுறாங்க.
உதயநிதியும் ஸ்டாலின் அவர்களும்.
ஆ நீங்கள் அவர் முதலமைச்சர் காரில் தான் ஏறி போவார், வருவார் எங்கே போனாலும்.
ம்
இப்போ ஒரு ஒரு வாரமாக அவர் முதலமைச்சர் காரில் போகிறது இல்லைங்கிறாங்க. நீங்கள் ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழா திருச்சியில் நடக்குது, நேரு போட்டாவே இல்லை. நேரு போட்டாலும் திருச்சியில் ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியுமா? அதாவது kanimozhi யை சவுக்கு என்றைக்குமே விமர்சனம் பண்ண மாட்டார். உதயநிதியை பண்ணுவார், kanimozhi யை பண்ண மாட்டார். ஏன்னா க kanimozhi எல்லாருக்கும் ஒரு பெரிய சோர்ஸ், kanimozhi எல்லாருக்குமே ஒரு பெரிய சோர்ஸ். அப்போ எப்படி kanimozhi எதிர்ப்பாங்க? சவுக்கு சங்கருக்கெல்லாம் kanimozhi யோட தொடர்ச்சியாக பேசுவார். திமுக அதிருப்தி பூராமல் நேரம் எங்கே போகிறாங்க? எல்லாம் kanimozhi ட்டு தான் போகிறாங்க. kanimozhi க்கு ஒரு பெரிய சைலண்டாக ஒரு பெரிய மாஸ் டெவலப் ஆகிட்டு இருக்கு. உதயநிதியாக kanimozhi யானா மூத்த அமைச்சர்கள் நேரு உட்பட அவ்வளோ பேர் எங்கே போயிடுவாங்க? kanimozhi லாபிக்கு தான் போயிடுவாங்க.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருச்சியோட திமுகவோட முகமாக அறியப்பட்டவர் அன்பில் தர்மலிங்கம். அதுக்கு அடுத்து வந்து கே நேரு. கலைஞரோடும் சரி ஸ்டாலினோடும் சரி நட்பு பாராட்டியவர். ஆனால் சமீபத்தில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் நகராட்சித்துறை அமைச்சர் கே நேருக்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அமைச்சர் நேரு செந்தில் பாலாஜியை விட வலிமையான ஒரு தலைவராக கட்சியினுடைய முதன்மை செயலாளர், கட்சி தமிழ்நாடு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அணி செயலாளர்கள் கருத்து மோதல் வருகிற பொழுது அறிவாலயத்துக்கு வரவழைத்து அவர்களை சம சமரசப்படுத்துவது என்பது நேருவை தவிர யாராலும் அதை செய்ய முடியாது.
திறம்பட செய்ய முடியாது. ம்
டிஆர் பாலு சண்டை போட்டு எல்லாத்தையும் விரட்டி விட்டுருவார். துரைமுருகன் அதற்கான மனநிலையிலேயே இல்லை. ஐ பெரியசாமி இதில் தலையிடுவதே இல்லை. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அதே கேரக்டர் தான். ஆனால் இரண்டு பேருக்கும் வருத்தம் இல்லாமல் பா பா சாதக பாதகங்களை பார்த்து லாப நஷ்ட கணக்கு எல்லாம் பார்க்காம இப்போ இந்த வேலையை நேருனால தான் அமைதியாக செய்ய முடியும். இதே வேலையை karunanidhi இருக்கிற காலத்தில் செய்தவர்கள் ஆற்காடு வீராசாமி. நீங்கள் ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு மாவட்ட மாவட்ட செயலாளர் தேர்தல், ரெண்டு பேருமே மாவட்ட செயலாளர் வேணும்னு கேட்பாங்க. ரெண்டு பேருமே வலுவான ஆட்களாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கும். அப்போது பேசி பேசி பல முறை முடியாது, அறிவாலயத்துக்கு வர சொல்லிடுவாங்க. அறிவாலயத்துக்கு வந்தால் நீங்கள் அவன் ஒரு ப ஒரு அஞ்சு பஸ்ஸில் ஒரு இரநூத்தம்பது பேர் கூட்டு வந்திருப்பாங்க. இந்த பக்கம் எதிர்முகாம் இரநூத்தம்பது பேர் பஸ்ஸில் கூட்டு வந்திருப்பான். ஐநூறு பேர் அறிவாலயத்தில் இறங்கியிருப்பான். ஐநூறு பேரும் திமுகவின் முரட்டு ம பக்தர்கள். ஆமாம். ஆனால் நீங்கள் வருவார், karunanidhi வருவார், காரை விட்டு இறங்கி அவ்வளோ வரையும் பார்ப்பார், கோஷம் போடுவான், kalaignar வாழ்க, தலைவர் வாழ்கன்னு. இதெல்லாம் பார்த்துட்டு நேராக வருவார். ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர், கரண்டு மாவட்ட செயலாளர் இருப்பார், மாவட்ட செயலாளர் போட்டி போடுகிறவரும் இருப்பார். இரண்டு பேருமே அந்த மாவட்டத்தில் பெரிய தூண்கள் தான். அப்படியே உள்ளே வருவார். இணையா பிரச்சனை ரெண்டு பேரும் பார்த்து பேசுவார். ஆற்காடை கூப்பிட, ஆற்காடு இதை பார்த்து முடியா, ஆ ஆற்காடு முடிச்சிரியா, அதை பார்த்து நேராக உள்ளே போய் டிவி போட்டு உட்காந்துக்குவார், கிரிக்கெட் பார்ப்பார், பழைய படத்தை. இதுதான் அவருடைய மனநிலை. என்ன காரணம்னா, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர் தான் நீங்கள் karunanidhi. அதே போல தான் இப்போ ஸ்டாலின், நீங்களே பார்த்து முடிச்சு விட்ருங்க, இதுதான் இறுதி தீர்ப்பு. ஆனால் இப்போ இந்த இறுதி தீர்ப்பு கொடுக்கக்கூடிய தகுதி உடைய நேரு ஏதோ ஒரு வகையில் Annamalai யால், Savukku Shankarஆல் மிரட்டப்பட்டு விரட்டப்பட்டு, ஏன்னா இவர்கள் கட்சி மாவட்ட செயலாளர்கள், மந்திரி, இதை தாண்டி ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள். நீங்கள் இப்போது ஜி ஸ்கொயரில் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி இருக்குன்னா, டிவி கட்சியிலையும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடி இருக்குது. ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ், நிறைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் Tamil Nadu முழுக்க, அமெரிக்காவில் KN Nehruக்கு.
கே நேருவுக்கு.
அப்போது இதை வந்து எதிர்கட்சிகளோடு சமரசம் செஞ்சுக்கணும். sasikala sasikala சிறையிலேருந்து வந்த பிறகு போய் நேரு பார்க்குறாரு.
நீங்கள் sasikala வுக்கும் நேருவுக்குமான ஒரு வியாபார தொடர்பு. ஏன்னா அந்த டிவிஹெச் அதிமுக ஆட்சி காலத்துலேயும் சிறப்பாக நடக்குது, திமுக ஆட்சி காலத்துலேயும் சிறப்பாக நடக்குது. அப்போது இதுக்கு யா யாருடைய உதவி வேணும்? அதிமுக உதவி வேணும். குவாரி நடக்குது, ச கிரானைட் நடக்குது. அரசியல் கட்சியில் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர்கள் எதிர்கட்சிகளையும் அரவணைத்து தான் தொழில் பண்ண முடியும். சவுடு மண் எடுக்கும்போதும் ஆற்றுல மணல் அள்ளும்போதும் எதிர்கட்சிக்கும் பங்கு கொடுக்கணும். ஆளுங்கட்சி எடுத்தாலுமே எதிர்கட்சிக்கும் பங்கு கொடுக்கணும்.
பங்கு கொடுக்கணும்.
எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆச்சுன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆயிரும், அவருக்கும் பங்கு கொடுக்கணும். இதுதான் திராவிட இயக்கம், இரண்டு இயக்கங்களும் செய்கிற வேலை. இப்போ இதில் மூணாவதாக நுழைந்தவர் annamalai. Annamalai வந்து ஒரு பெரிய பவர் சென்டர். நீங்கள் karunanidhi யும் பயப்படுவார், எம்ஜிஆரும் பயப்படுவார். யாருக்கு? டெல்லிக்கு. நீங்கள் பழனியாண்டின்னு ஒருத்தர் இருந்தார், அவரை எம்ஜிஆர் பெட்டியை கொடுத்தா டெல்லிக்கு அனுப்புவார். karunanidhi டெல்லி சரி பண்ணுவதற்காகவே நாஞ்சில் மனோகரன் வச்சுருந்தார். நாஞ்சில் மனோகரன் டெல்லியில் போய் எல்லாம் சரி பண்ணிட்டு வந்துடுவார். இப்படி ஒவ்வொரு மாவட்ட அரசியலும் டெல்லிக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கும். யாராக இருந்தாலும் டெல்லியை, ஏன்னா டெல்லியில் தான் என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் இன்கம் டேக்ஸ் இருக்குது. யார் முதலமைச்சரோ முதலமைச்சருக்கு எல்லா மாநிலத்திலையும் முதல் பினாமிகள் இருப்பாங்க. அந்த பினாமிகளை ஒரே நாள் இன்கம் டேக்ஸை அனுப்பி ஒரு ஆயிரம் அதிகாரிகள் அனுப்புவாங்க. ஆயிரம் அதிகாரிகள் அனுப்புனா ஆயிரம் கோடி ரூபாய் கணக்கு வழக்குகள் வராமல் எடுத்துகிட்டு போயிடுவான். அப் ஆ
சமீபத்தில் திருச்சி சூர்யா வந்து சொல்லியிருந்தாரு, திமுக உள்ள அமைச்சர்கள்ல ஒருத்தர் வந்து லாபிஸ்டா செயல்படுறாரு, அவர் எல்லா அமைச்சர்கள்ட்டையும் பணம் வாங்கிட்டு பாஜக உள்ள annamalai கொடுக்குறாரு, பாஜக annamalai கொடுக்குறாருன்னு சொல்லியிருந்தார். அதே போல வந்து இன்னொரு சர்ச்சை வந்தது, savukku shankar ட்ட வந்து kn nehru தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாரு, அந்த ஆடியோ வந்து முதலமைச்சருக்கு அதுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி. அதுதான் காரணமா அப்ப நீங்க சொல்றதுக்கு?
ஆமாம், இப்போது நீங்கள் கமர்ஷியல் டேக்ஸ் மூர்த்தி இருக்கார். ப அவர் கல்யாணமே நூறு கோடி ரூபாய்க்கு பண்ணார், அவருடைய மகன் கல்யாணமே. அதே போல் அவர் ஒரு குவாரி அதிபர், கட்சி க கட்சியில் இருக்கிற பொழுது ஆந்திரா கிந்திரான்னு நிறைய குவாரி நடத்துவார். அப்போ இவர் தான் மதுரைக்கு கீழே திமுகவுக்கு தேவை. ஏன்னா ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ண முடியும். அப்போ அவர் நீங்கள் இந்த போர்ட்போலியோ கேட்டே வாங்குறார். எது? Commercial tax. தொழிலதிபர்கள்ட்ட பெரிய அளவில் பணம் வாங்க முடியும். அப்போ இது நிறைய முறைகேடு நடந்திருக்குங்கிறது annamalai க்கு தகவல் போகும். உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, நேரு, இப்படி பல அமைச்சர்கள் பல அமைச்சர்களை பற்றி annamalai பேசாமல் இருக்கணும். DMK files one two three ஃபோரில் இவர்களை பற்றி எதுவும் சொல்லாமல் இருக்கணும்.
மத்திய தணிக்கைத்துறை அதிகாரிகள் பூரா ஒரு ஜெராக்ஸ் போட்டு அண்ணா annamalai கொடுத்துருவான். ஐபி அதிகாரிகள் பூரா எங்கெங்கே டெண்டர் நடக்குது, முதலாளிகள் எப்படி கமிஷன் கொடுக்குறான், இது எல்லாமே மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளையும் நீங்கள் வேலை வாங்கி முழு தகவல் பேப்பர் எடுத்து வச்சுருப்பான். சுப்பிரமணிய சாமி ஒரு அறிக்கை விடுறாருன்னா இந்த அதிகாரிகள் கொடுக்குற அறிக்கை தான், அதிகாரிகள் கொடுக்குற பேப்பர் தான். இப்போது இப்போ தமிழ்நாட்டில் சுப்பிரமணிய சாமி யார்? annamalai. Annamalai யை பகைத்து கொண்டால் கண்டிப்பாக ஆயிரம் கோடி ரூபாய் இழக்க வேண்டி வரும்.
Annamalai க்கு கே நேரு தலைமையில் எல்லா திமுக அமைச்சர்களும் கப்பம் கொட்டுறாங்க அப்படின்றீங்க.
எல்லாம் இல்லை, வருமானம் வரக்கூடிய அமைச்சர்கள்
அதுக்கு தலைமை வந்து கே நேருன்றீங்களா?
கே நேரு தான் வசூல் பண்ணி கொடுத்துருக்காருன்னு Audio விஷயம் அவர் முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிந்த பிறகு தான் நீங்கள் முதலமைச்சரும் இளைய அமைச்சர் ரெண்டு பேருமே நேருவாக இப்படி பண்ணிட்டாருன்னு ரொம்ப வேதனைப்படுறாங்க.
உதயநிதியும் ஸ்டாலின் அவர்களும்.
ஆ நீங்கள் அவர் முதலமைச்சர் காரில் தான் ஏறி போவார், வருவார் எங்கே போனாலும்.
ம்
இப்போ ஒரு ஒரு வாரமாக அவர் முதலமைச்சர் காரில் போகிறது இல்லைங்கிறாங்க. நீங்கள் ஒரு kalaignar நூற்றாண்டு விழா திருச்சியில் நடக்குது, நேரு போட்டாவே இல்லை. நேரு போட்டாலும் திருச்சியில் ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியுமா? ஆ
அது அன்பில் மகேஷ் டீம் நடத்தினது, தெற்கு மாவட்டத்தில் நடத்தினது.
ஆ ஆ அப்படி நடத்தினா நேரு ப படம் இல்லாமல் மு முதன்மை செயலாளர் படம் இல்லாமல் நடத்த முடியுமா?
ம்
ஒரு மாவட்ட அமைச்சர் முடியுமா? யாரே நடத்தட்டும், வாய்ப்பே இல்லை. அப்போது தலைமை அதை பற்றி கண்டுக்கல. கண்டிக்கக்கூடிய தலைமை ஏன் கண்டுக்கல? கசப்பாக இருக்குது.
அப்போ நேருவுக்கு எதிராக அன்பில் மகேஷ் அவர்களே கொம்பு விட்டு வளர்க்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஏங்க அவர் அது அதுதாங்க ஆல்டர்னேட்டிவு, அதுதான் ஆல்டர்னேட்டிவ். டெல்லியில் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராகுலை போய் சந்திக்கிறாங்க.
பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து ஒரு கோரிக்கையோட போறாரு.
ஆ ஏன்னா அவரும் திருச்சி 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 தானே?
அதில் arun nehru மட்டும் கலந்துக்கல. arun nehru உள்ளிட்ட சில எம்பிக்கள் கலந்துக்கல. ம் ம்
ஆ ஆ பர்பஸாக அதை தவிர்த்துருக்காரு சொல்கிறாங்க திமுகவில். அப்போது முழுக்க முழுக்க அன்பில் ம மகேஷ் பொய்யாமொழியை தாண்டி நேருவே முதலமைச்சர் குடும்பத்துக்கு உண்மையாக விசுவாசமாக இல்லை. நீங்கள் Annamalai க்கு சவுக்கு சவுக்கு சங்கர்கிட்ட நீங்கள் மூணு வருஷமாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காருங்க. எப்படி பேசிகிட்டு இருக்காருன்னா, அரசு விஷயங்களை, கேபினட் விஷயங்களை கசிய விடுறாரு.
கசிய விடுறாருன்னா
ஏன் கசிய விடுறாருன்னா, நீங்கள் மீடியாவில் ஒரு பெரிய ஒரு Politics இருக்குது. உன்னை பற்றி எந்த செய்தியும் வராது, ஆனால் நீ எனக்கு சோர்ஸாக இருக்கணும். நீங்கள் அச்சு இன்றைக்கி தான் யூடியூப் வந்துருச்சு, அதுக்கு முந்தைய டிவி, அதுக்கு முந்தைய அச்சு ஊடகங்கள் தான். நீங்கள் குமுத குமுதம் ரிப்போர்ட்டரு, நக்கீரன், ஜூனியர் விகடன், இதுதான் அன்றைக்கி இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்.
இப்போ திமுகல இருந்து ஒரு சோர்ஸா கே நேரு செயல்பட்டு இருக்காரு.
ஆ
ஆனால் அப்படி இருந்தால் இப்போ சட்டசபை குழு அமைச்சிருக்காங்க, சட்டசபை தேர்தலுக்காக குழு அமைச்சிருக்காங்க. அதில் கே நேரு இடம் பெற்றிருக்காரு, udhayanidhi stalin இடம் பெற்றிருக்காரு, ஏவா வேலு இடம் பெற்றிருக்காரு, தங்கம் தங்கம் தென்னரசு இடம் பெற்றிருக்காரு, ஆர் எஸ் பாரதி இடம் பெற்றிருக்காரு. அப்படி இருந்தால் அந்த குழுவில் அவர் போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல, விசுவாசம் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச.
இல்லை, ஒரே ஒரே நாள் எடுக்க முடியாது.
ம்
அந்த குழுவில் புதுசாக யாரை போட்டிருக்காங்க?
udhayanidhi stalin போட்டிருக்காங்க.
ஆ, அதுதான் விஷயம்.
நம்பிக்கை இல்லாமல் தான் udhayanidhi stalin போட்டிருக்காங்களா?
வேற நீங்கள் இவ்வளோ நாளாக ஏன் உதயநிதி போடல?
ம்
நேரு தான் இருந்தார். நேருக்கு செக் வைக்கிறதுக்காக தான் உதயநிதி போட்டிருக்காங்க. ஏ இப்போ அவர் அமெரிக்கா போகிற போது இவருக்கு சிஎம் போர்ட்போலியோ போகிற அவர் தான் பார்க்க போகிறாரு.
துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி கன்ஃபார்மா சார்?
இல்லை, அது கொஞ்சம் லேட் ஆகும், போயிட்டு வந்து வரதான். சர்ச்சைகள் வந்து அதை சமாளிக்கிறதுக்கு அவர் இருக்கணும்ல. சர்ச்சை எது வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு முதலமைச்சர் இருக்கணும். முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கிற போது ஏதாவது ஏடா கூட ஆயிரும். அதனால் அது ஆ அது தள்ளி தள்ளி வச்சுருக்காங்க.
ஃபாரின் டூருக்கு அப்புறம் தான். கே நேரு மீது வந்து இந்த குற்றச்சாட்டு ஒரு ஆண்டுக்கு முன்னிலேருந்தே தொடங்கியிருக்கு. அதாவது வந்து திருச்சி போலீஸ் கமிஷனராக, திருச்சி உமன் போலீஸ் கமிஷனராக முத முதல்ல சத்யபிரியா ஐபிஎஸ் வந்து நியமிக்கப்படுறாங்க. அவங்க வந்து அன்பில் மகேஷ் ஆளு அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு வந்து savukku shankar மூலமாக சத்யபிரியா ஐபிஎஸ் பற்றி அவதூறு பரப்பி அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து காலி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சூர்யா வந்து பல்வேறு இன்டர்வியூகளில் அப்போவே சொல்லியிருந்தார். ஸோ அப்போ யார் யாரெல்லாம் தனக்கு வேண்டப்படாதவர்களோ, யார் யாரெல்லாம் தனக்கு தேவையில்லையோ அவங்கள வந்து savukku shankar மூலமாக வந்து கே நேரு காலி பண்ணாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு.
இல்லை, அப்படி எடுத்துக்க முடியாது. அதாவது savukku shankar வந்து நேருவை பற்றி எந்த விமர்சனமும் பண்ணுறதில்ல. ஏன் பண்ணுறது இல்லைன்னா,
ஆனால் நேருக்கு தேவையில்லாதவர்களை savukku shankar விமர்சனம் பண்ணுவார், அப்படியா?
ஆ அப்படித்தான். இப்போ நேரு அவரோட நெருக்கமாக இருக்கார்ல. நேரு எப்படி சவுக்கு சங்கரோட நெருக்கமாக இருக்கு ஆனார்னா, சவுக்கு சங்கருக்கு பாஸ் யாருன்னா ம மறைந்த பிரஸ் கிளப் அன்பழகன். அன்பழகன் சிசின்னு தான் சவுக்கு. சவுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த அமைச்சருக்கு அறிமுகப்படுத்தினது அன்பழகன் தான். அன்பழகன் வந்து எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது கா காலகட்டத்தில் இவர் போக்குவரத்து மந்திரியாக இருக்கும்போது அவர் அலுவலக உதவியாளர் யார்?
ஓகே,
பிரஸ் கிளப் அன்பழகன். அங்கே இருந்து தான் நக்கீரன் காமராஜ் கூட்டிகிட்டு வர்றார். எங்கே? நக்கீரனுக்கு. அதுக்கு முந்தைய எங்கே வேலை பார்த்தவர்?
K Nehru
K Nehru. அப்போ அதே காலத்தில் பொலிட்டிக்கல் பிஆர்னா குமரேசன். யார் குமரேசன்? அதான் நெப்போலியன், நடிகர் நெப்போலியன்.
நடிகர் நெப்போலியன்.
இவரை காமராஜர் கொடுக்குறாரு, அவரை பாரதி ராஜர் கொடுக்குறாரு. இவர் பெரிய பத்திரிகையாளராக மாறிட்டார், அவர் பெரிய சினிமா நடிகராக மாறிட்டார். எல்லாம் நேரு அலுவலகத்திலேருந்து வந்த ஆட்கள் தான். அப்போது பழைய பாஸ்கிட்ட அறிமுக அறிமுகமான பிரஸ் கிளப் அன்பழகன் சவுக்கு சங்கரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். சவுக்கு சங்கருக்குடைய பாஸே அன்பழகன் தான். ரெண்டாயிரத்தி பத்தில் வேலைகளை போய் ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது போக்கிடம் ப்ரெஸ் கிளப்பு. இப்போ ப்ரெஸ் கிளப்பில் அன்பழகன் தான் பெரிய ஜாம்பவான். அங்கே தான் ட்ரைனிங் எடுக்கிறார். எப்படி பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணணும், எப்படி கோடிகளை குவிக்கணும். ஏன்னா அந்த ப்ரெஸ் கிளப் அன்பழகனா திமுக ஆட்சி வந்த பிறகு குண்டர் சட்டத்தில் போட்டுது.
ஆ ப்ரெஸ் கிளப்லேருந்து மூணு பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க. மூணு பத்திரிகையாளர், ஒன்று அன்பழகன், ரெண்டாவது கிஷோர் கே சாமி, மூணாவது இப்போ சவுக். மூணு பேருமே அன்பழகனுடைய சிஷியனுக்கு தான். எல்லா அமைச்சரையும் வேலை வாங்குறது, எல்லா அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் மிரட்டுவது.
இப்போ திடீர்னு இந்த ஆடியோ வெளியே வந்தது எப்படி சார்?
திடீர்லாம் வரல.
ம்
நீங்கள் உளவுத்துறை, நீங்கள் இப்போ சவுக்கு எப்பவுமே நீங்கள் ஆப்பிள் ஃபோன் லேட்டஸ்ட்டாக எந்த கம்யூனிகேஷன் இருக்கோ அதை வச்சுருப்பார். யாரும் விட்டு கேட்க முடியாது. நல்ல வேளை இங்கே சேட்டலைட் ஃபோன் இல்லை, இல்லைன்னா ஆளுக்கு நாலு சேட்டலைட் ஃபோன் வாங்கி வச்சுருவான். இங்கே காசெல்லாம் ஒரு ரவுடி புல்லட் ப்ரூஃப் ரெண்டு கோடி ரூபாய்க்கு முதலமைச்சர் ஓட்டுற கார் வச்சுருக்கான். ஒரு ரவுடி துப்பாக்கியில் சொல்கிறாங்க, காரை தொலைச்சிட்டு போக முடியலையா? முதலமைச்சருக்கே புல்லட் ப்ரூஃப் கார் இல்லை, அவன் புல்லட் ப்ரூஃப் கார் இருக்குது. நீங்கள் பங்க சுட்டு பிடிக்கப்பட்ட டி இது சீர்காழி சத்யாவுடைய கார் என்ன விலை தெரியுமா? ரெண்டு கோடி ரூபா. அப்போது இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள், ரவுடிகள் எல்லாம் கள்ளக்கூட்டு. எந்த செய்திகளும் மக்கள்கிட்ட போய் சேராமல் பத்திரிகைகள் தடுக்கப்படுகிறது. ஏன்னா முதலாளிக்கான தரகர் தான் அந்த பத்திரிகைகள்லாம் பெரிய எடிட்டர்கள், தலைமை நிருபர்கள். நான் எல்லாம் நேரில் பார்த்தவன். அப்போது இதில் ஆளை இல்லாத ஊருக்கு இழுப்புப்பூ சர்க்கரைன்னு கிராமத்து பழமொழி போல் சவுக்கு தான் பெரிய ஊடகவியலாளராக மாறி போயிட்டார். அப்போது போலீஸ் அதிகாரி அப்போ போலீஸ் அதிகாரியாக இருந்த annamalai பாஜகவுக்கு மாநில தலைவர். annamalai எதை சொல்கிறாரோ அகில இந்திய ஆர்எஸ்எஸ் அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய பிஎல் சந்தோஷ் நீங்கள் இன்கம் டேக்ஸ் டைரக்டே கூப்பிட்டு annamalai சொல்கிறத கேள்வியாங்குவார். நீங்கள் பிரதீப் அண்ணா இப்போ சவுக்கு இருக்கிற பிரதீப் சொல்கிறாருல, நீங்கள் வேளச்சேரி பங்களாவில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரெல்லாம் சவுக்கை பார்க்க வருவான்னு சொன்னார். அப்போது சவுக்கு என்ன பெரிய அரசியல் தலைவனா இல்லை சிபிஐ உள்துறை செயலாளரா? சவுக்கை பார்க்க எதுக்கு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள், என்ஃபோர்ஸ்மெண்ட் அதிகாரிகள்லாம் வர்றாங்க? ஏன் இவர் annamalai சொல்லுவார், annamalai பிஎல் சந்தோஷ் சொல்லுவாங்க, ரெய்டு நடக்கும். காசாக்கு ரெண்டு மேனேஜர் அங்கே காத்து கிடப்பான்னு சொல்கிறார் பிரதீப். கவனிச்சிங்களா?
கே நேரு மேலே அந்த சர்ச்சை வந்து புதுசு இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அன்பில் மகேஷ் அங்கிட்டு அன்பில் மகேஷா கே நேருன்ற ஒரு சர்ச்சை போயிட்டே இருக்கு. அதே போல் திருச்சி சிவாவா கே நேருன்ற ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. சமீபத்தில் திருச்சி சிவாவோட வீடு தாக்கப்பட்டு அது ஒரு பெரிய பேசு பொருளாகி கே நேரு திரும்ப போய் அவங்க வீட்டில் மன்னிப்பு கேட்ட மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது. ஸோ இப்போ தொடர்ச்சியான சர்ச்சைகள் வந்து இப்போ கே நேரு மேலே ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கா? துரைமுருகன் மேலே எப்படி ஒரு அதிருப்தி திமுக இருக்கோ அதே போல் கே நேரு மேலேயும் ஒரு அதிருப்தி இப்போ ஏற்பட்டிருக்கு.
பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு, பெரிய அதிருப்தி. முதலமைச்சர் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீளவே இல்லை. நம்பிக்கையான ஆட்கள் பூராமே கார்ப்பரேட்டாக இருக்காங்களே, இந்த கார்ப்பரேட்டுகள் தான் நம்பிக்கையான ஆளாக வர்றாங்க.
ரெண்டுமே சார். கட்சிங்கிறது நீங்கள் karunanidhi காலத்தில், அண்ணா காலத்தில், பெரியார் காலத்தில் எப்படி இருந்தது? அவன் தியாகம் பண்ணுவதற்கு வருவான். நீங்கள் திமுகவினுடைய பொருளாளராக சாதிக் பாட்சான்னு ஒருத்தர் இருந்தார். கடைசியாக அவர் நகரத்துக்குள்ளே அந்த காலத்திலே ஒரு ஐயாயிரரூவா இருந்தால் நகரத்தில் குடியிருக்கலாம். அதே குடியிருக்க முடியாமல் ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா வாடகை கொடுக்க முடியாமல் தாம்பரம் தாண்டி போயிட்டார். எங்கே ஒரு கட்சியினுடைய பொருள் அப்போவே திமுகவுக்கு பல லட்சம் கோடி இருந்தது, கையெழுத்து போடக்கூடிய பவர்.
தாம்பரம் தாண்டி
திமுகவுடைய பொருளாளர்னா தலைவர், செயலாளர், பொருளாளர் தான், மூணு பேர் தான் அந்த முன்னணியில் உட்காருவாங்க. அமைச்சராக இருந்தார் சாதிக் பாட்சா. கடைசியாக வறுமையில் வழக்கறிஞர் தொழில் பண்ணார் கோர்ட்டில். அப்போது இப்படி ஆட்களாக இருந்தாங்க. அதுதான் அரசியல். இன்றைக்கி அப்படி இல்லை. தேர்தல் நிற்கிறியா, எவ்வளோ ஐம்பது கோடி ரூபா வச்சுருக்கியா, எவ்வளவு ஐம்பது கோடி இருந்தால் தான் எம்பி எலெக்ஷன் நிற்க முடியும்னா அது என்ன ஜனநாயகம்? அது எப்படி மக்கள் நீங்கள் இப்போ எம்பி நின்று ஜெயிச்ச ஆள்லாம் பாருங்கள், டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகர் எல்லாம் யார்? இந்த தயாநிதி மாறன் எல்லாம் யார்? எல்லாம் ஒரு லட்சம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி. இவர்களுக்கு டெல்லியில் லாபி பண்ணுறதுக்கு என்ன வேணும்?
பதவி வேணும்.
பதவி வேணும். இப்போ arun nehru எம்பியாக போயிருக்காரு டெல்லிக்கு. அவர் போய் எந்த எந்த இந்த திருச்சியில் இருக்கிற மக்கள் பிரச்சனையை எந்த பிரச்சனையை பேசி எந்த அமைச்சர்கிட்ட போய் என்ன வாங்கி கொடுப்பார்? இல்லை. டிவி கட்சி பல ஆயிரம் கோடி வச்சிருக்கு. இதை காப்பாற்றுவதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வேணும். இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு போகணும், என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸுக்கு போகணும், ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும். நீங்கள் சாதாரணமாக நான் arun nehru பேசுகிறேன்னா அவன் ம மதிக்க மாட்டான். பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட்னா ஐயோ நம்ம விஷயத்தை இப்போ பார்லிமெண்ட் பேசிடுவார், நமக்கு என்கொயரி ஆயிரும். எம்எல்ஏ பேசுறதுக்கு சாதாரண ஆள் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, கவுன்சிலர் பேசுறதுக்கு சாதாரண ஆள் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இதுக்குத்தான் இந்த பதவிகள் பூராமே. அப்போது இவர்கள் வந்து கார்பரேட்டாக தான் இருப்பாங்க. அப்போ சவுக்கு பேசினாலும் பயந்துக்கணும், annamalai பேசினாலும் பயந்துக்கணும், அமர் பிரசாத் ரெட்டி பேசினாலும் பயந்துக்கணும். ஏன்? அதிகாரம், டெல்லி அதிகாரத்திற்கு பயந்து தான் ஆகணும். ஏன்னா பல ஆயிரம் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்.
அதில் கே நேரு மட்டும் இல்லாமல் திமுகவோட மற்ற அமைச்சர்கள் பேரும் நீங்கள் குறிப்பிட்டதை பார்த்தேன். அதில் kanimozhi பேரும், திமுக துணை பொதுச் செயலர் kanimozhi பேரும் குறிப்பிட்டிருந்தீங்க. ஸோ அது உண்மையா?
அதாவது kanimozhiயை சவுக்கு என்றைக்குமே விமர்சனம் பண்ண மாட்டார். உதயநிதியை பண்ணுவார், kanimozhiயை பண்ண மாட்டார். ஏன்? kanimozhi அவருக்கு
திமுகவை எதிர்க்கும் கிஷோர் கே சாமி தொடங்கி சவுக்கு வரை யாருமே வந்து kanimozhi விமர்சிப்பதில்லை அப்படின்னு ஒரு
ஆ என்ன க kanimozhi எல்லாருக்கும் ஒரு பெரிய சோர்ஸ். kanimozhi எல்லாருக்குமே ஒரு பெரிய சோர்ஸ். அப்போ எப்படி kanimozhi எதிர்ப்பாங்க? சவுக்கு சங்கருக்கெல்லாம் kanimozhiயோட தொடர்ச்சியாக பேசுவார். உதய
அது மேலிடத்துக்கு தெரியாமையா இருக்கும், இல்லை அது முதலமைச்சருக்கு தெரியாமையா இருக்குன்றீங்க?
எல்லாத்துக்கும் தெரியுங்க. தெரிஞ்சு என்ன பண்ண முடியும்?
அதனால தான் இப்போ குண்டாசு கிடக்கிறார் சவுக்கு. குண்டாசு கிடப்பதற்கு கிடைப்ப உள்ளே போகிற காரணம் என்னென்னா, யாரை வேணாலும் இருக்க முடியும், என்ன வேணால் பண்ண முடியும், எனக்கு bjp பின்னாடி இருக்குது. இப்போது அறுபது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கார் சுப்ரீம் கோர்ட்டு. ஒரு சிட்டிங் பதினோரு லட்ச ரூபா, ஆறு சிட்டிங் அறுபத்தாறு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கார். ஏது இந்த அறுபத்தி ஆறு லட்சம்? அறுபத்தி ஆறாயிரம் ரூபா இல்லாமல் வெளியில் உள்ள உள்ள கிடக்கிறலாம் இருக்காங்க நிறைய. அப்போ அந்த அறுபத்தாறு லட்சத்தை யார் செலவு பண்ணியிருப்பாங்க? ஒன்று வேலுமணி செலவு பண்ணியிருக்கணும், இல்லை annamalai செலவு பண்ணியிருக்கணும். இப்போ இப்போ அதிமுக bjp பிரிஞ்ச பிறகு சவுக்கு அப்படியே செட்டிலாக வந்து அதிமுக செட்டில் ஆகிட்டார். இப்போது bjp தான் இப்போ முயற்சி பண்ணுது அவரை வெளியே எடுக்கிறதுக்கு. ஏன்? திமுகவை பேசுவதற்கு ஆள் இல்லை, திமுகவை விமர்சனம் பண்ணுவதற்கு ஆள் இல்லை. இப்போ Annamalai யே ஆள் இல்லை. அதனால் சவுக்கு சீசன் முடிஞ்சு போச்சு. சவுக்கு சீசன் annamalai இருந்தால் தான் சவுக்கு சீசன்.
இப்போ kanimozhi அவர்கள் தொடர்ச்சி ஒரு சாஃப்ட் லாபி பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா?
இல்லைங்க, இப்போ அது அண்ணன் திமுக அதிருப்தி பூராமல் நேரம் எங்கே போகிறாங்க? எல்லாம் kanimozhi ட்டு தான் போகிறாங்க. kanimozhiக்கு ஒரு பெரிய சைலண்டாக ஒரு பெரிய மாஸ் டெவலப் ஆகிட்டுருக்கு. ஏன்னா ஆ ஆ இது இப்போ இல்லை, அது பின்னாடி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து ஒரு பெரிய லாபி வரும்போது உதயநிதியாக kanimozhiயானா மூத்த அமைச்சர்கள் நேரு உட்பட அவ்வளோ பேர் எங்கே போயிடுவாங்க?
உதயநிதியா kanimozhiயானா kanimozhi
kanimozhi லாபிக்கு தான் போயிடுவாங்க.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உதயநிதியை இந்த மூத்த அமைச்சர்கள் இவருடைய கமாண்ட், இவ இவர்களுடைய கட்டுப்பாட்டுகள் வருவது என்பது சாத்தியமில்லை. ஆனால் kanimozhiயுடைய கட்டுப்பாட்டுக்கு வருவதற்கு சாத்தியம் இருக்கு. இதுதான் இப்போது karunanidhiயுடைய அந்த சீட்டு இப்போ யார்கிட்ட இருக்க? மகன்கிட்ட இருக்கு. அடுத்து யார்கிட்ட போனது? மகன்கிட்ட தான் போகணும். அந்த அம்மாவுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆகிப்போச்சு. ஆ ஆனால் அது உதயநிதிட்டே போவதை kanimozhi குடும்பம் எப்படி அது விரும்பும்? ஆ கட்சி இருந்தால் தான் ஆட்சிக்கு ஆட்சிக்கு வர முடியும். ஆட்சி முக்கியம் இல்லை, எது முக்கியம்? கட்சி தான் முக்கியம். அப்போ அண்ணனுக்கு பின்னாடி யார் வரணும்? தங்கச்சி தான் வரணும். அழகிரி போயிட்டார். அரசியல் ரெண்டு பேர் தான். அந்த அம்மா டெல்லியில்
நாடாளுமன்ற குழு தலைவராகவே போட்டாங்களே சார்,
இல்லை போட்டுறாங்க. இது இதில் இங்கே இங்கே வந்துடக்கூடாது, எங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது.
தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது.
kanimozhi டெல்லி அரசியல் செய்தாலும் தமிழ்நாடு கிரவுண்ட் ரியாலிட்டி அரசியல் யார்கிட்ட இருக்குது? உதயநிதி தான் இருக்குது. அப்போ உதயநிதி தான் இங்கே நிற்க முடியும். அதற்கான தளங்கள் தான் அமைத்து அமைத்து கொடுக்கப்படுது. அந்த அதிருப்தி இருக்குமா இல்லையா kanimozhiக்கு?
சரி, kanimozhiக்கு அதிருப்தி இருந்தாலும் இப்போ இருக்க அமைச்சர்கள்லாம் உதயநிதியா kanimozhiயானா kanimozhiயை நோக்கி போவாங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் நினைக்கிறேன்?
ம்
உதயநிதி அனுசரித்து போக முடியாது, kanimozhi நம்மளை அனுசரித்து போவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா?
எதிர்காலத்தில் நீங்கள் இது அது இப்போ உடனேலாம் சொல்ல முடியாது.
ம் ம்
இப்போ அவர் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்.
இல்லை இங்கே உரிய மரியாதை இல்லை, kanimozhiகிட்ட போனால் உரிய மரியாதை கிடைக்கும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, அதாவது அதாவது இப்போது இந்த பிரச்சனை இப்போ வராது. இது எப்போ வரும்?
எதிர்காலத்தில் வரும்.
ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகுன்றீங்க.
ஆ அவ்வளோதான், அப்படி தான். நீங்கள் இப்போ அதாவது இப்போ ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் எல்லாமே இருக்காங்க, எல்லாமே சக வயசு, ஆ சக அனுபவம். அதனால் இப்போ அந்த பிரச்சனை வராது. நான் சொல்கிறது எப்போ? எதிர்காலத்தில்.
ஆனால் kanimozhi அவர்கள் வந்து இப்போ அரசு சம்மந்தப்படுற அல்ல அரசு வந்து டேமேஜ் ஆகிற எந்த விஷயத்துலையுமே கருத்து தெரிவிக்காமல் இருக்காங்க. இப்போ கள்ளச்சாராய சாவாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் மரணமாகட்டும், எதுலையுமே வந்து அவங்க பேசாமல் ஒதுங்கி இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு.
இல்லை, அதுதான் புத்திசாலித்தனம். நீங்கள் முதல்ல இல்லை துணை கட்சி பொதுச் செயலாளர் அந்த உரிமை இருக்கும்போது துணை பொதுச் செயலாளர் நீங்கள் அதை சொல்ல வேண்டிய கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை, கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இல்லை
கட்சியினுடைய தலைவர் ஸ்டாலினுடைய கருத்து தான் அத்து ஒட்டுமொத்த திமுக தொண்டனுடைய அத்தனை பேருடைய கருத்து. karunanidhi காலத்திலையும் அப்படி தான், ஸ்டாலின் காலத்திலையும் அப்படி தான்.
இல்லை சார், அமைச்சர்கள் பேட்டி கொடுக்குறாங்க, udhayanidhi பேட்டி கொடுக்குறாரு. ஆனால் kanimozhi வந்து தனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, அது கெட்ட விஷயங்களை நம்ம பேர் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்லைங்க, அதாவது கட்சி கட்டுப்பாடு. நீங்கள் இந்த அம்மா சொந்த கருத்தோ இல்லை கட்சி கருத்தோ எது சொன்னாலும் அது கண்டிப்பாக அது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தும், சர்ச்சையை ஏற்படுத்தும். அதனால் அமைதியாக இருப்பது தான் அறிவுடைமை. அதனால் இந்த அம்மா எந்த கருத்தும் எந்த காலத்துலையும் சொல்கிறது இல்லை.
சரி, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க அடுத்து திமுக? இப்போ கே நேரோட சர்ச்சை Audio,
இல்லை, அது பெருசாக ஒன்று ரியாக்ஷன். நீங்கள் இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தகுதி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருக்குது. எத்தனை நேரு போனாலும் சரி, எத்தனை காந்தி போனாலும் சரி, திமுக இருக்கும். திமுகவை பொறுத்தவரை எம்ஜிஆர் போனார், இல்லை
அமைச்சரவை மாற்றம், நேருவோட துறை வந்து udhayanidhi கிட்ட போக போகுது அப்படின்லாம் சொல்றாங்க.
போக போகுதுன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் சாத்தியம்னு தெரில. ஏன்னா கோபம் இருக்குது, கோபம் இருக்குது, அதை உடனடியாக செய்ய முடியாது. ஏன்னா anbil mahesh poyyamozhiயால் நேரு செய்கிற வேலையில் ஐம்பது பர்சன்ட் கூட செய்ய முடியாது. யார் செய்கிற வேலையை?
K Nehru சேர
கே நீங்கள் லேப்டாப் வாங்கினதில் பிரச்சனை, சை சைக்கிள் வாங்கினதில் பிரச்சனை, அந்த பள்ளி கல்வித்துறையை பஞ்சாயத்தில் ஓடிட்டுருக்கு, திருப்தியாக இல்லை. என்ன காரணம்? நிர்வகிக்கக்கூடிய திறமையும் வளர்த்துக்கல, தன்னையும் வளர்த்துக்கல, அரசியல் ரீதியாகவும் வளர்த்துக்கல. யார்? மகேஷ், anbil mahesh poyyamozhi. நேரு அளவுக்கு தகுதியாக இருந்தால் உடனே ம மடை மாற்றப்பட்டிருக்கும். அந்த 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 தகுதியை மகேஷ் udhayanidhi நண்பருங்கிற தகுதி தான் இருக்கே தவிர அட்மினில் தகுதி இல்லை. நிறைய குழப்பம் இதில் எஜுகேஷனில். அப்புறம் எப்படி மாற்றி மடை மாற்ற முடியும்?
இன்னொரு கே நேரு இல்லாதால் இப்போதைக்கு அவர் அப்படியே தொடருவாங்க.
அவர் தான். இதுதான் சரியான நிலை இன்னைக்கு.
நன்றி சார், உங்களோட நேரத்தை உங்களுக்கு வந்து மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.